எந்தெந்த விஷயத்துலலாம் சார் உங்கள் கேரக்டர் நாங்கள் புரிஞ்சுக்கிறது அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் சட்டம் ஒழுங்கில் நாடே சந்தி சிரிக்குது அது பெண்கள் பாதுகாப்பில் நாடே சந்தி சிரிக்குது அது இல்லையா பொய் வாக்குறுதிகளாக கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்களே அது இல்லையா எதில் தான் சார் உங்கள் கேரக்டர் நாங்கள் புரிஞ்சுக்கிறது ஆனால் ஒன்று தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிற நீங்களும் சரி ஒன்றியத்தில் ஆட்சி செய்கிறவங்களும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் சார் என்னோட கேரக்டர் சொன்னது நம்ம மக்களோட கேரக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார் அது மட்டும் இல்ல இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் இப்ப ரீசெண்டா ஒரு இடத்துல நம்ம சி சார் அவர்கள் பேசும் சொன்னாங்க என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் இது சினிமா டயலாக் இல்லையா நான் ஏதாவது பேசினா சினிமா டயலாகா சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்ததா அந்த லைன் என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேன்றது உங்களை தான் சார் புரிஞ்சுக்கிறது அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் சார் புரிஞ்சுக்கலாம் மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார் கான்பிடண்டா இருங்க சார் நல்லதே நடக்கும் சார் வெற்றி நிச்சயம் சார் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கங்க சார்